ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அவங்களுடைய நேம் என்ன அப்படின்னு பாருங்கள், பிஎல்எஸ் பிரைவேட் லிமிடெட். ஸோ இவங்க தான் இந்த ஜாப்பை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது. பட் நீங்கள் மற்ற எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நிறுவனத்திற்கு பெண்கள் தான் அதிக அளவில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மேல் கேண்டிடேட் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஸோ அதிக அளவில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்து முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். டுவெல்த்து, டிகிரி, ஐடிஐ, டிப்ளமோ என்ன முடிச்சிருந்தாலும் இவங்க கிட்ட ஏகப்பட்ட ஜாப் வந்து இருக்குது. ஸோ அப்போ என்ன தான் ஜாப் இருக்குது, ஜாப் டீட்டெயில்ஸ் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸ் ஒர்க்குக்கு வாண்டட் கேட்டிருக்காங்க, டெலிகாலிங்க்கு வாண்டட் இருக்குது, பிபிஓ கேட்டிருக்காங்க, அட்மின்க்கு வாண்டட் இருக்குது, குவாலிட்டி கண்ட்ரோலர் கண்ட்ரோலருக்கு வாண்டட் இருக்குது, ப்ரொடக்ஷனுக்கு வாண்டட் இருக்குது, சூப்பர்வைசருக்கு வாண்டட் இருக்குது, ரெக்கார்டர் கேட்டிருக்காங்க, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, செக்கிங்க்கு கேட்டிருக்காங்க, பேக்கிங்க்குமே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எல்லா பிரிவுலையுமே அதிக அளவில் பெண்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன சேலரி பே பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி டுவெல் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ளஸ் இன்சென்டிவ்மே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா தங்குமிடம், உணவு இலவசம். So food and accommodation provide பண்ணுறதுனால நீங்கள் உங்களோட சேலரி அப்படியே நீங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். முன் அனுபவம் கண்டிப்பாக தேவை கிடையாது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் நீங்கள் இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இதை விட பெட்டர் சேலரியே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ யாரை கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Eight nine two five nine seven five zero four eight, eight nine two five nine seven five zero four seven. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எப்படி கான்டாக்ட் பண்ணாலும் அவங்க உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. அவங்க சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.